ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். Welcome to Meenakshi sings. இன்றைக்கி உங்களுக்கு ஒரு அழகான கதை சொல்கிறேன். ஒரு பெரிய மடாலயம் இருந்தது. அங்கே ஒரு குருவும் நிறைய சீடர்களும் இருந்தாங்க. ஒரு சீடர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஒரு பைத்தியக்காரனை பார்க்குறாரு. அவன் மேலே இறக்கப்பட்டு என்ன பண்ணுறாருன்னா, அந்த பைத்தியக்காரனை கூட்டிகிட்டு மடாலயத்துக்கு வராரு. குருவுக்கு முன்னாடி நிப்பாட்டுறாரு. குரு என்ன சொல்கிறாருன்னா, இவனை கொண்டு போய் ஒரு தனியாக ஒரு இடத்துல உட்கார வைங்க, அவனுக்கு தேவையான சாப்பாடு தண்ணீர் எல்லாம் கொண்டு போய் வச்சுருங்க, நீங்கள் யாரும் எந்த ஒரு உதவியும் பண்ண வேண்டாம், எல்லாரும் அவங்கவுங்க வேலைகளை பாருங்கன்னு சொல்லிடுறாரு. இந்த பைத்தியக்காரனுக்கு எல்லோரும் என்ன பண்ணுறாங்கன்னா, சாப்பாடு தண்ணீர் எல்லாம் கொண்டு போய் வச்சுட்டு அவங்கவுங்க வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த பைத்தியக்காரன் என்ன பண்ணுவான், தினமும் கத்துவான், எல்லார் மேலேயும் கல்லை விட்டு அடிப்பான். எல்லாரும் அவங்கவுங்க என்ன பண்ணிடுவாங்க, ஒதுங்கி போயிடுவாங்க, யாரும் எதுவுமே பேசலை. குரு சொன்னபடியே நடந்துக்கிட்டாங்க. நாட்கள் இப்படியே போச்சு. கொஞ்ச நாள் பார்த்தா அந்த பைத்தியக்காரன் ரொம்ப அமைதியாயிட்டான். நேராக குருவிட்ட வரான். குருவிட்ட வந்து, எனக்கு தியானம் கற்றுத்தருவீங்களா அப்படின்னு கேட்குறான். கேட்ட உடனே குரு வந்து சிரிச்சுட்டே கற்றுத்தருகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, பைத்தியக்காரனுக்கு எதிர்வினையாற்ற ஒருவருமே இல்லை, பதில் பேசுகிறதுக்கு யாருமே இல்லை, அவனுடைய செயல்களை யாருமே கண்டுகொள்ளலை, அதனால அமைதியாயிட்டான். இன்றைக்கி எல்லோருடைய வாழ்விலையும் அப்படி தான் இருக்குது. சண்டைகள், அதே போல் தர்க்கங்கள், இப்படியெல்லாம் இருக்குது. பைத்தியக்காரத்தனங்கள் இதெல்லாம் நிறைய இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து ஒரே தீர்வு என்ன தெரியுமா? அமைதியாக இருக்கிறது தான் நல்லது, தர்க்கம் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. இப்போ ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேர் வந்து சண்டை வருதுன்னா ஒருத்தர் வந்து அமைதியாகிடணும். எல்லா இடத்துலையும் கணவன் மனைவின்னு இல்லை, வேறு எந்த இடத்துல சண்டை நடந்தாலும் ஒருத்தர் வந்து அமைதியாக போயிட்டாருன்னு வைங்களேன், அந்த தர்க்கம் இதெல்லாம் வந்து வளராது, சண்டையும் வளராது, அமைதியாகிடும். அப்போ இந்த தர்க்கத்துக்கு தீனியே என்னது? பேசுகிறது தான். நம்ம பேசாமல் இருந்துட்டோம்னா, அமைதியாகிட்டோம்னா எல்லாம் சரியாகும். அப்படியே சரியாகலைனாலும் பரவாயில்ல, நாம் அமைதியாக இருப்போம். இப்போ எல்லாத்துலேயும் பேச்சிலையும் சரி நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும், செயல்களிலும் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த கதையை வந்து நாம் வந்து ஃபாலோ பண்ணால் நமக்கு நல்லது.
இந்த மாதிரி எதிர்வினையாற்றுவதற்கு ஒருத்தரும் இல்லைன்னா எதிராளி அமைதியாகிடுவார். அதே போல் நாம் கண்டுக்கலைன்னா இந்த மாதிரி பைத்தியங்கள்லாம் வந்து அமைதியாகிடுவாங்க. இதுதான் வந்து கான்செப்டு. இதுலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னா, நாம் தர்க்கம் பண்ணாமல் இருக்கிறது நல்லது, அமைதியாக இருக்கிறது நல்லது. இப்போ எந்த பிரச்சனையும் வராது, எல்லாம் சரியாகும். நன்றி.